Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனல் ரோட்டுக்கடை ஸ்டைலில் Chicken fried Rice டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த Chicken fried Rice பண்ணுறதுக்கு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கனை நல்லா கழுவிட்டு வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 6 வெள்ளைப்பூண்டு போட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதோட சிக்கன் 65 பவுட்ரு 2 டீஸ்பூனு, ஒரு முட்டை, 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் போட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கிடணும். தண்ணி எதுவும் ஊற்றவே வேண்டியதில்லை. மசாலா நல்லா அரைப்பட்டுரும். அரைப்பட்டுற மசாலாவை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு அதில் நம்ம அரைச்ச மசாலாவை கலந்துக்கோங்க. நல்லா கலந்துக்கிடணும். உப்பு எதுவும் பத்தலைன்னா கொஞ்சம் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ சிக்கனையும் மசாலா கலவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கப்பில் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துகிட்டு பாஸ்மதி அரிசியை 2 தடவை இல்லை 3 தடவை நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு ஒரு 20 நிமிடம் வரைக்கும் ஊற வைக்கணும். ஊற வச்சு பண்ணோம்னா பாஸ்மதி அரிசி நல்லா பொழு பொழுன்னு நல்லாயிருக்கும். அரிசி 20 நிமிடம் மட்டும் ஊறினா போதும், அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. இப்போ ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் 4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சாறு பிழிஞ்சிட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிக்க ஆரம்பித்த பிறகு தான் நம்ம ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை சேர்க்கணும். அரிசியை சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிடம் வரைக்கும் மூடி வச்சுட்டு வேக வைங்க. அந்த மாதிரி வேக வச்சா சீக்கிரம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக மூடி வைக்கணுங்கிறது கிடையாது. கொதித்து வந்த பிறகு மூடி வைக்காமையே வேக வைக்கலாம். பாஸ்மதி அரிசி ஒரு 7 நிமிஷத்துலேயே வெந்துடும். அதாவது நம்மளுக்கு Fried Rice பண்ணுறதுக்கு பாஸ்மதி அரிசி 80% அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப வேக வச்சிங்கன்னா Fried Rice பண்ணும்போது அரிசி ஃபுல்லாக உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதனால இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ அரிசி வெந்த அரிசியை ஒரு வடிகட்டியில் வச்சு தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு கொஞ்சம் நேரம் உலர விட்டுக்கோங்க. அதாவது அரிசியை ஆற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஃப்ரையிங் பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கணும். நம்ம சாதாரணமாக சிக்கன் எப்படி பொரிப்போமோ அதே மாதிரி பொரித்தா போதும்.
இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இதில் முட்டை கார்ன்ஃப்ளோர்லாம் சேர்க்குறதுனால சிக்கன் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ சிக்கன் வெந்ததை அரிசி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் சாஃப்டாக சும்மா சிக்கன் 65 மாதிரி செய்கிறதுக்கும் இந்த மாதிரி பண்ணலாம். இப்போது நம்ம வேக வச்சுருக்க சிக்கன் கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்குது, அதனால் அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரைட் ரைஸில் குட்டி குட்டி பீஸாக போட்டால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் பாதி அளவு, பூண்டு 5 இதழ், இஞ்சி 1 இன்ச்சு, பச்சை மிளகா 2, பீன்ஸ் அரை கப்பு, குடமிளகா அரை, கேரட் 1, முட்டைக்கோசு அரை கப்பு. இப்போது ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை ஃபஸ்ட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிடணும். 2 நிமிடம் வதக்கினதும் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் போடுறது வீடியோவில் எடுக்காம விட்டாச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கின பிறகு இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமையே காய்கறிலாம் பொடிசாக கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். நல்லா வேகணும்னா கொஞ்சம் மூடி வச்சு இந்த மாதிரி வேக வைங்க. இப்போது முட்டை வந்து 2 இல்லை 3 முட்டை கூட போட்டுக்கிடலாம். போட்டு கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்து நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இப்போது காயெல்லாம் ஓரளவு கொஞ்சம் வெந்துருச்சு. காய் வெந்த பிறகு நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி நம்ம உடச்சி வச்சு இருக்கிற முட்டையெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் முட்டை வேக ஆரம்பித்த பிறகு கிண்டி விட ஆரம்பிக்கணும். முட்டையை மட்டும் கிண்டி விடணும். முட்டை கொஞ்சம் நல்லா குக்கான பிறகு காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ காய் முட்டை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கிற சிக்கன் பீசஸையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடணும். விட்டதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியையும் சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசியை சேர்த்த பிறகு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் Fried Rice powder, 1 teaspoon soya sauce, 1 teaspoon tomato sauce, 1 teaspoon chilli sauce எல்லாத்தையும் ஆட் பண்ணதும் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிடணும். காய், நம்ம ஊற்றிருக்கிற சாஸு, பொடி ஐட்டம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா டேஸ்ட்டில் கிடைக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 2 நிமிடம் மட்டும் மூடி வச்சு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வேக வைங்க. அந்த மாதிரி வச்சா சாதம் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்மளுக்கு டேஸ்டியான street style chicken fried rice ready ஆகிடுச்சு. இந்த Chicken fried Rice டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸோட டொமேட்டோ சாஸ் இல்லாட்டினா சிக்கன் மஞ்சூரியன் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ஃப்ரைட் ரைஸை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் சிக்கன் மஞ்சூரியன். இதுவுமே சாஸ் சேர்த்து செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.
1, 2, 3, 4.